அனைவருக்கும் அன்பான வணக்கம். குறள் காவியம் என்கிற பகுதியில் பேசுவதற்கு மேற்கொள்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். செயற்பாலது ஓரும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. ஒருவர் விரும்பி செய்யத்தக்கது அறம் ஆகும். அதே சமயம் செய்யாமல் தவிர்க்க வேண்டியது பழியான தீய செயல்களாகும். அறச்செயல்களை முயன்று செய்து வர வேண்டும். அது நல்லோர்களின் புகழ்ச்சியையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். ஆனால் நற்செயல்களை தவிர்த்து மற்ற செயல்கள் பழியை தருவதான தீய செயல்களாகும் என்பதனை திருவள்ளுவர் பெருந்தகை செயற்பாலது ஓரும் அறனே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி என்கிற குறளின் மூலம் கூறுகிறார். குறள் காவியம் தொடரும். நன்றி, வணக்கம்.